சிவகுமார் அவனது பெற்றோருக்கு ஒரே மகன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுக்கு திருமணமாகியும் அவர்களிடம் அதே மரியாதையுடன் வாஞ்சையுடன் இருந்தான். தாம்பரத்தில் பிளாஸ்டிக் யூனிட் கம்பெனி ஒன்றை சொந்தமாக வைத்திருந்தான். அதன் மூலம் பணத்தில் கொழித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அவன் மனைவி மேகலாவுக்கு தன் வீட்டில் மாமனார் மாமியார் இருப்பது மிக பெரிய எரிச்சலாக இருந்தது. அதே சமயம் அவளின் இரண்டு மகன்களும் குழந்தைகளாக இருந்தபோது நன்கு கவனித்து கொல்லப்பட வளர்க்கப்பட அவர்களின் உதவியும் தேவையாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் குழந்தைகள் பெரியவர்களாக வளரும் வரை காத்திருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது இரண்டு பேரும் கல்லூரி படிப்பை முடித்து நல்ல வேலையில் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு பெண் பார்க்கும் படலமும் ஆரம்பமாகிவிட்டது. இந்த காலத்து பெண்களுக்கு புருஷனுக்கு சொந்த வீடு, கார், கொழுத்த பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வேண்டுமா, கல்யாணம் வேண்டுமா? ஆனால் புருஷனின் உறவினர்கள் எவரும் உடன் வரக்கூடாதாம். வீட்டில் வேறு எவரும் வேண்டாமா? தனி குடத்தில் தனி குடித்தனத்தில் தான் வாழ்க்கையே ஆரம்பிக்க வேண்டுமா? அவர்கள் போடும் விதவிதமான கண்டிஷன்களில் மேகலாதான் தன் மாமனார் மாமியாருக்கு இந்த முதியோர் இல்ல பேச்சை தூபம் போட்டு முதன் முதலில் ஆரம்பித்து வைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனினும் சிவகுமார் அதற்கு முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் மேகலாவின் தொடர்ந்த முயற்சியில் அம்மியும் நகர்ந்தது. சிவகுமார் தன் தாயார் தகப்பனாரை ஒரு நல்ல முதியோர் இல்லத்தில் விட்டு வைப்பது என்பது முடிவாயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுடைய அப்பாவிடம் இதை பற்றி பேச்சை ஆரம்பித்த போது, உன் வசதி எப்படியோ அப்படியே பண்ணுப்பா, எனக்கு இப்ப வயசு எழுபது ஆச்சு, தயவு செய்து உன் அம்மாவை மட்டும் என்னிடமிருந்து பிரித்து விடாதே. நாற்பது வருடங்களுக்கு முன்பு என்று நான் அவளை அக்னி சாட்சியாக திருமணம் செய்து கொண்டேனோ அன்றிலிருந்தே என் உயிர் மூச்சு அவளிடம்தான் இருக்கிறது என்று ஏக்கமாக வேண்டுகோள் விடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அது எப்படிப்பா உங்களை மட்டும் தனியா நான் அனுப்புவேன்? அம்மாவும் தான் உங்களுடன் இருப்பாள். முதியோர் இல்லமும் தாம்பரத்தில் என் பிளாஸ்டிக் யூனிட் கிட்ட தான் இருக்கு. ஏதோ அப்பாவுக்கு பெரிய உதவி செய்துவிட்ட மாதிரி பேச்சில் கரிசனம் காட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த வாரமே மயிலாப்பூர் சொந்த வீட்டிலிருந்து தாம்பரம் முதியோர் இல்லத்திற்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாதா மாதம் இருவருக்கும் சேர்த்து இருபதாயிரம் ரூபாயாம். பாவம், சிவகுமாரின் அம்மாவுக்கு தினமும் கோவிலுக்கு போக முடியாமல் அது பெரிய தண்டனையாக அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
அடுத்த இரண்டு மாதங்களில் சிவகுமாரின் மூத்த மகனுக்கு தடபுடலாக திருமணமாயிற்று. பெரிய இடம். வீட்டுக்கு வந்த மருமகள் பெரிய மனது பண்ணி தன் மாமனார் மாமியார் தன்னுடன் இருக்கலாம் என்று சம்மதித்தாள். ஆனால் அவர்களிடம் அடிக்கடி சண்டை போட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாரணாசியும் வாட்டிக்கனும் கூட ஒரே இடத்தில் இருந்து விடலாம். ஆனால் இரண்டு பெண்கள், அதிலும் குறிப்பாக மாமியாரும் மருமகளும் ஒரே கிச்சனில் புரிதலுடன் புழங்குவது என்பது நடக்கவே நடக்காத காரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். மேகலாவுக்கு புதிய மருமகளுடன் தினமும் மல்லு கட்டவே நேரம் சரியாக இருந்தது. தான் தன் மாமியாரை ஆட்டி வைத்ததை விட புதிய மருமகள் தன்னை நன்கு ஆட்டி வைக்கிறாள் என்று நினைத்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். முற்பகல் செய்யின் சொலவடைதான் அடிக்கடி அவளுக்கு ஞாபகம் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் திடீரென சிவகுமாரின் அப்பா ஹார்ட் அட்டாக்கில் மரணித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு அவன் அம்மா மட்டும் முதியோர் இல்லத்தில் தனித்து விடப்பட்டாள். ஆனால் கணவரின் இறப்பிற்கு பின்பு அவள் மிகவும் வதங்கி போய் ஒடுங்கி போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் மதியம் சிவகுமார் அலுவலகத்தில் இருந்தபோது முதியோர் இல்லத்திலிருந்து அவனுடைய அம்மாவின் உடல்நிலை சீரியஸாக இருப்பதாகவும் உடனே வரும்படியும் போன் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அருகிலிருந்த இல்லத்திற்கு ஓடிப்போய் அம்மாவை பார்த்தான். அம்மா மிகுந்த சிரமத்துக்கு இடையே மெல்லிய வாஞ்சையான குரலில், நான் சீக்கிரம் போயிடுவேன், நீ உடம்பு பார்த்துக்கடா, உனக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு, உனக்கும் வயதாகி விட்டது, என்னோட அடுத்த பேரனுக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணு என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். சரிம்மா, வேறு என்ன சொல்லணும் உனக்கு என்று கேட்டான். எவ்வளவோ சம்பாதிக்கிற, இந்த இல்லத்துக்கு எல்லா ரூம்லையும் ஃபேன் வாங்கி போடுடா, இங்க உள்ள வயதானவர்கள் உன்னை மனதார வாழ்த்துவார்கள். நான் இங்கு சம்மர்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன், அப்படியே முடிஞ்சா ஃப்ரிட்ஜு வாங்கி போடு, இப்பவே நீ எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடு, வசதியாக இருக்கும் என்று சொன்னார். நீ என்னம்மா சொல்ற, யாருக்கு வசதியாக இருக்கும் என்று அவன் கேட்டான். உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தாண்டா, உன்னோட பிள்ளைங்க உங்களை இந்த இல்லத்துக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப நாளாகாதுடா. ஏன்னா நீ என்ன வேல்யூ சிஸ்டம் உன் குழந்தைக்கு கற்பித்து வளர்த்தாயோ அதுதான் உனக்கும் நடக்கும், அது இயல்பு தான். பாவனி சின்ன வயசுலேருந்தே ரொம்ப சொகுசா வாழ்ந்தவன், அதனால சொன்னேன் என்று சொன்னாள்.
அம்மா சொன்னது முற்றிலும் உண்மை. எனவே பதில் சொல்ல முடியாமல் சிவகுமார் எச்சில் கூட்டி விளங்கினான். அமைதியாக கிளம்பிச் சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த வாரம் மேகலாவின் காதுபட அவள் மருமகள் தன் கணவனிடம், பாட்டிக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஆகிறதுக்கு முன்னால அதே இடத்த உங்க அம்மா அப்பாவுக்கு இப்பவே புக் பண்ணி வைங்க. ராசியான இடம், அதே ரோட்டில் கன் கண்டினியூ பண்ண சொல்லுங்க. அப்பாவுக்கும் பிளாஸ்டிக் யூனிட் கிட்டக்க தான், ரொம்ப தூரம் அலைய வேண்டாம். நாமும் இனிமே சுதந்திரமாக இருக்கலாம் பாருங்க என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். மேகலா உறைந்து போய் நின்றாள் என்றான் என்றான்.